சென்னையின் புதிய காவல் ஆணையராக அருண் IPS பொறுப்பேற்றுள்ள சூழலில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி திருவெங்கடம் என்கவுண்டர் முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் அரங்கேறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஒழுக்கமாக இருக்கணும். வேறு ஏதாவது போய் கேஸில் இன்வால்வ் ஆகிடக்கூடாது.
சரி.
இவனால் எந்த பிரச்சனையும் இமீடியட்டாக எங்களுக்கு தான் சொல்லணும்.
சரி.
இன்ஸ்பெக்டருக்கு சொல்லலாம், எனக்கு சொல்லலாம், ஸ்பெஷல் இவெல்லாம் இருக்காங்க, எஸ்ஐ இருக்கார், எல்லாருக்கும் சொல்லணும்.
ம் சரி.
அப்போ நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்குவோம்.
ம் சரி. ம் சரி.
இவன் போய் ஏதாவது பண்ணி வம்பளை மாட்டிக்கூடாது. வேறு ஏதாவது கத்தி கத்தி எடுத்துட்டான்னா கை காலை உடைச்சிருவாங்க.
ம் சரி.
புரியுதா? வேறு இல்லை, மறுபடியும் இன்வால்வ் வேணால் என்கவுண்டர் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். சரிதானா? ம் அவன்கிட்ட வந்தோன்னே சொல்லணும். வந்தோன்னே போலீஸ் வந்து பார்க்க சொல்லணும், ஒழுக்கமாக இருக்க சொல்லணும்.
ஆ சரி. ஆ.
கேஸுக்கு வந்துட்டு கோர்ட்டுக்கிட்டு வந்துட்டு அமைதியாக வேலைக்கு போயிடணும்.
ஆ சரி.
ஒழுக்கமாக இருப்பான்ல?
ஆ ஒழுங்கா இருக்கு.
அவன் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க?
அவங்கெல்லாம் அர அரக்கோணத்தில் இருக்காங்கண்ணா.
அரக்கோணத்தில் இருக்காங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஆ நான் இங்கே வீதி தான்.
சரி. ஆ இவனால் பிரச்சனை வரும் சொன்னாலும் பிடிச்சி உள்ளுக்கு போட்டிருக்கு, தெரியுமில்ல?
ம் ஆமாங்க.
ஆ ஆமாம். அது மா வேறு எந்த தகவலாக இருந்தாலும் இமீடியட்டாக.